திருக்குறள் 5. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
அறப்பொருள்.
இறைவன் என்பதற்குரிய பொருளை புரிந்து கொண்டு புகழ் பெற விரும்புகிறவர்கள் நன்மை தீமைகளை ஒரே அளவில் எதிர்கொள்வார்கள். ஒரு அழகான பசுமை காட்டில் பல விலங்குகள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தன. அந்த காட்டின் நடுவே மிக பெரிய நல்ல மனதுள்ள யானை அபி இருந்தான். எல்லோருக்கும் நண்பனாயிருந்த அபி எல்லா விலங்குகளாலும் மிகவும் விரும்பப்பட்டான். ஒருநாள் வானம் கரைந்து மழை பொழியத் தொடங்கியது. சிறிய ஆறுகள் திடீரென பெரிய நதியாக மாறின. வெள்ளம் காட்டை இரண்டு பாகங்களாகப் பிரித்தது. வெள்ளத்தில் சிறிய விலங்குகள் சிக்கிக் கொண்டன. நாம் மறுபுறம் எப்படி செல்லலாம் என்று அவைகள் பதட்டமாக கேட்கின. பாலம் எதுவும் இல்லை, நீரோ ஆழமாக இருந்தது. அப்போது அபியானை தன்னோடே கேட்டுக்கொண்டான். நான் என்னால் இங்கு உதவ முடியுமா? அவனது பெரிய உடலை பார்த்து ஒரு நல்ல யோசனை வந்தது. அபி யானை தன் பெரிய தும்பிக்கையை பயன்படுத்தி அருகிலுள்ள மரங்களை ஒன்று ஒன்றாக எடுத்தான். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாலம் கட்டலாம் என்றான் அவன். முயலும் நரியும் குரங்கும் உதவி செய்தனர். சிறிது நேரத்தில் ஒரு அழகான மரப்பாலம் தயாரானது. மழை நின்றது. வானத்தில் ஒரு அழகான வானவில்லும் தெரிந்தது. அந்த நேரம் எல்லா மிருகங்களும் அபியை நன்றி உணர்வோடு பார்த்தன. நீ இல்லையென்றால் நாங்கள் எப்படி மீண்டும் ஒன்றாக இருந்திருப்போம் என்றனர் அவைகள். மழை போனதும் காடு மீண்டும் பசுமையுடன் குலுங்கியது. அபி தன் தும்பிக்கையால் தண்ணீர் தெறிக்க குரங்கு கிளையில் குதித்தது. முயல் மிதமாக நாணையோடு ஓடியது. நரி மகிழ்ச்சியுடன் திரிந்தது. அனைவரும் மீண்டும் ஒரு குடும்பமாக மகிழ்ந்தனர்.